அந்த காலத்தில் தர்மம் குறைந்து அசுரர்கள் உலகை ஆட்சி செய்தனர். சூரபத்மன் என்ற அசுரன் உலகையே கலக்கம் செய்தான். அவரை தோற்கடிக்க ஒரே சக்தி சிவனின் புத்திரன் மட்டுமே என்று தேவர்கள் அறிந்தனர். அதனால் எல்லோரும் சிவனை நோக்கி வழிபட்டனர். சிவபெருமான் ஆனந்த தபசில் ஆழ்ந்திருந்தார். பார்வதி தேவி அருகில் அமர்ந்து அந்த தபசில் கலந்தார். அந்த தபசின் சக்தி ஒரு ஒளி கீற்றாக மாறியது. அந்த ஒளியே முருகனின் உயிர் விதை. அந்த நாள் தேவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. முருகன் தாய் பார்வதியிடம் ஆசீர்வாதம் பெற்று சூரபத்மனை அழித்து உலகில் தர்மம் நிலைநிறுத்துவேன் என உறுதியெடுத்தார். வானம் முழுதும் வேலவே முருகா என்ற ஒலி முழங்கியது. அவ்வாறு சரவண பொய்கையிலிருந்து பிறந்த தேவசேனாபதி முருகன் அன்பு, அறிவு, வலிமை, தர்மம் ஆகியவற்றின் வடிவமாக உலகில் பிரகாசிக்கிறார். இன்றும் அவரை வேலுண்டு வினைஇல்லை என மக்கள் வணங்குகின்றனர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. அன்பும் ஆற்றலும் தந்தருள்வாய்.